ஹாய் ஹலோ தங்கங்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா ஒரு ட்ராவல் vlog தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த குட்டி பாப்பா நாங்கள் போனதுலேருந்து ரொம்ப நேரம் குறுகுறுன்னு எங்களே பார்த்துட்டு இருந்துச்சு. நாங்களும் பார்த்து பார்த்து சிரிச்சிட்டு இருந்தோம். ஒரு பஸ் ஸ்டாண்டில் நின்றுட்டுருக்கோம். எப்போதுமே நம்ம எந்த ஊருக்கு போகிறோமோ அந்த ஊர் பஸ் மட்டும் வரவே வராது. அதை தவிர மற்ற எல்லா ஊர் பஸ்ஸும் நம்ம கண் முன்னாடி வந்துட்டு வந்துட்டு போகும். இது எனக்கு மட்டும் தான் இப்படி இருக்கா, இல்லை உங்களுக்கும் அப்படி நடக்குமா அப்படின்னு தயவு செஞ்சு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு எல்லா வாட்டியும் அப்படி தான் நடக்குது. கடைசியாக நம்ம ஏற வேண்டிய பஸ்ஸும் வந்துருச்சு, ஏறி உட்காந்தாச்சு. எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாமாவோட குலதெய்வம் கோயில், அதாவது என்னோடய குலதெய்வம் கோயிலுக்கு கோயில் கொடைக்காக கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். இப்போ சாயல்குடிலேருந்து கிளம்பி திருநெல்வேலி போயிட்டு அங்கே அப்பா அம்மா எல்லாரும் கூடயும் சேர்ந்து காரில் போயிடலாம் அப்படிங்கிற பிளானு. ஸோ தூத்துக்குடி போயிட்டு தான் போக முடியும். தூத்துக்குடி போய் இறங்கினதுக்கப்புறம் இந்த புது பஸ் ஸ்டாண்ட் கட்டினதுக்கப்புறம் நான் வரவே இல்லை. இதான் ஃபஸ்ட் டைம் நான் வந்திருக்கேன். இதுக்கு முன்னாடி ரெனோவேட் நடந்துகிட்டு இருக்கும்போது கொஞ்சம் பழைய பஸ் ஸ்டாண்ட் மாதிரி கொஞ்சம் நார்மலாக இருக்கும். அப்போ இருக்கும்போது கூட வரிசையாக திருநெல்வேலிக்கு ஒரு 4-5 பஸ் நின்றுட்டு இருக்கும். இப்போ பஸ் ஸ்டாண்டு பெருசாக கட்டிட்டாங்க, ஒரு பஸ்ஸு கூட இல்லை. என்னடா இது கொடுமையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணுற டைமுக்கு நம்ம ஏதாவது வாங்கி கொஞ்சம் ஃப்ரெஷ்அப் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு மாமாட்ட ரோஸ் மில்க் கேட்டேன். மாமா வந்து கடையில் வாங்கி கொடுத்தாங்க. நல்லா டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. கரெக்டாக நமக்கு பஸ்ஸு வந்துருச்சு. ஏசி பஸ்ஸாக கிடச்சது பெரும் இன்பம் தான். ஏன்னா காலையிலேருந்து வெயிலில் வந்துகிட்டே இருந்ததுக்கு ஒரு குளு குளுன்னு ஏசி ட்ராவல் கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு பஸ்ஸில் ஏறிட்டோம். போய் திருநெல்வேலியில் இறங்கிட்டோம். தம்பி ஏற்கனவே அவன் ஸ்கூல் லீவ் விட்டதுமே அங்கே ஊருக்கு போயிட்டான். அவன் போயிட்டு எப்படி ஒரு 13 நாள் இருக்கும். 13 டேஸ் கழிச்சு தான் நாங்கள் தம்பியவே பார்க்குறோம். அவனையும் பார்த்து வாடா கோயில் கொடை போகலாமா அப்படின்னு அவர் செம்ம எக்ஸைட் பண்ணிட்டு அந்த எக்ஸைட்மெண்ட்டோட வாங்கி கிளம்புவோன்னு கிளம்பிட்டு இருக்கும்போது வெயிலில் வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு அம்மா நன்னாரி சர்பத் வேறு போட்டு கொடுத்தாங்க. அதையும் குடிச்சிட்டோம். ஊர்லேருந்து அத்தை அத்தை பசங்க எல்லாருமே வந்திருந்தாங்க சென்னையிலேருந்து. அவங்க கூட எல்லாம் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி முடிச்சுட்டு வாங்க நம்ம கிளம்புவோம், ஏன்னா இப்போ கிளம்புனா தான் ஈவினிங் அந்த குடியழைப்பு ஃபங்க்ஷன் நடக்கிறதுக்குள்ளேயும் போக முடியும்ட்டு கிளம்பிட்டோம். போகிற வழியில் நான் படித்த ஸ்கூல்லாம் வந்துட்டு இருந்துச்சு. தம்பிக்கிட்டேயும் என் மருமகிட்டையும் காமிச்சு இந்த பற்றி அதான் நான் படித்த ஸ்கூல் அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிட்டு இருந்தேன். பாப்பா கூடயும் கொஞ்சம் நேரம் வம்பிழுத்துட்டு இருந்தேன், ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்லிட்டு. போகிற வழியிலேயே பாப்பா காலேஜில் படிச்சுட்டு இருக்கேன், என் சித்தி பொண்ணு. அவளையும் கூட்டிகிட்டே போவோம், இல்லைன்னா பஸ்ஸில் தானே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு ஸ்டாப்பிங்கை போட்டு அவளையும் கிளப்பி விட்டுட்டு வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். காரில் ஏறி போயிட்டே இருக்கும்போது எப்படியும் பஞ்சாயத்து ஒன்றுங்களை ஆரம்பிக்கும் இல்லையா, அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் பயங்கர பஞ்சாயத்து. அவங்க ஒன்று சொல்ல நான் அவங்க ஒன்று சொல்ல மாறி மாறி பஞ்சாயத்து நடந்து முறைச்சி முறைச்சி பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த பஞ்சாயத்து முடிஞ்சு ஒரு 10 நிமிஷம் தான் ஆனிச்சு. அதுக்கப்புறம் ஏன் மருமக பஞ்சாயத்து ஆரம்பிச்சிட்டா, மொபைல் வேணும், மொபைல் காணாமல் போச்சுன்னு சொன்னால் இல்லை நீங்கள் தான் ஒளிச்சு வச்சிருக்கீங்க அப்படின்னு ரொம்ப நேரம் ஸ்ட்ரகிள் பண்ணிகிட்டே இருந்தா. நாங்களும் எவ்வளவோ அமைதிப்படுத்துவோம் அமைதிப்படுத்துவோம்னு நினச்சிட்டே இருந்தேன். பட் முடியலை, ரொம்ப கோவப்பட்டாங்க. நானும் சரி கொஞ்சம் கூட கொஞ்சம் வம்பிழுத்து தாக்கும் என்றெண்ணும் போது வந்த அழுகை நின்றது.
சோகம் உன்னை மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது.
ஃப்ரீயா சித்திக்காண்டி கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணோம்ல, அது டைமிங் கூடிருச்சு, 5 மணிக்கு தான்.
தேஜுமா கோமா இருக்கியா? தேஜுமா கோமா இருக்கியா?
இல்லை கோமாதான் அப்புறம் இறங்கிருந்தேன். என்னால் ஒன்று ஒட்டிட்டு இருந்துச்சு, அவனும் அவனுக்கு சமாதானம் பண்ணணும்.
இப்படியே வம்பிழுத்துட்டே போயிட்டு இருக்கும்போது நாங்கள் சாம்பார் வடகரை ரூட் வழியாக போயிட்டு இருந்தோம். ஒரு 10 to 12 இயர்ஸ்க்கு முன்னாடி இந்த ரூட்டில் அப்பா டேட்சன் கோ ப்ளஸ் கார் வச்சுருக்கும் போது இந்த விண்டோவில் அந்த சீட்டில் இல்லாமல் விண்டோ ஜன்னலில் வந்து உட்காந்துக்கிட்டு ரெண்டு பக்கமும் உட்காந்து வீடியோ எடுத்துகிட்டு வருவோம் நானும் அண்ணனும். அதெல்லாம் யோசித்து பார்த்து சிரிச்சுக்கிட்டே விளாண்டுக்கிட்டே வந்துட்டு இருந்தோம். ஒரு வழியாக கோயிலுக்கும் வந்தாச்சு. அப்பா ஆட்டோ எடுத்திருந்தாங்க. அதில் தான் ஃபஸ்ட் டைம் நான் பேரம்பத்தியில் கூட்டிகிட்டு போவேன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு எங்களை கோயிலுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. இதுதான் எங்கள் தர்க்க மாடசாமி ஐயா. இப்போ எப்படி இருக்காங்க, சாம கொடைக்கு பாருங்கள், சும்மா வெறித்தனமாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஊரில் வீட்டுக்கு யாருக்காச்சும் போயிட்டு வருவோம்னு சொல்லிட்டு போயிருக்கும்போது தான் மாமாவோட சைல்ட்ஹுட் பாட்டி ஒருத்தவங்க பார்த்து பேசிகிட்டு இருந்தாங்க. உனக்கு அது ஞாபகம் இருக்கா, உனக்கு இது ஞாபகம் இருக்கான்னு கேட்டு ஜாலியாக பேசிகிட்டு இருந்தாங்க. எங்களுக்குமே பார்க்கறது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. மாமா ரொம்ப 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 ஹாப்பியாக இருந்தாங்க. மாற அங்கே ஒரு குட்டி நாய் இருந்துச்சு சொல்லிட்டு அந்த நாய் கூட விளாண்டுட்டு இருந்தான். அதுக்கப்புறம் டைம் ஆனிச்சுன்னு சொல்லிட்டு குடியலப்பு ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. குடியலப்பு அப்படிங்கிறது என்னென்னா, சாமி ஆடுறவங்க வீட்டுக்கு எல்லாத்துக்குமே போய் இந்த வருஷம் நாங்கள் கோயில் கூட ஆரம்பிக்கிறோம், நல்லபடியாக நடத்தி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு ஒவ்வொரு வீட்லேயுமே போய் போய் பூஜை பண்ணிவிட்டு சாமியை அழைச்சி கோயிலுக்கு கூட்டிட்டு வர்றது தான் இந்த குடியலப்பு விழா. என்னோட சின்ன மாமனார் வீட்டில் வந்து சாமிக்கு வந்து கிரீடம் சாத்துறதா வேண்டியிருந்தாங்க. அதை நான் தான் கையில் எடுத்துகிட்டு போயிருந்தேன். ஊர் சுற்றி கூட்டிகிட்டு போயிட்டு அதுக்கப்புறமா கோயிலுக்கு போனோம். கோயில் போயிட்டு இருக்கும்போது எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஊரெல்லாம் சுற்றி வந்து கோயிலுக்கு வந்ததுக்கப்புறம் பூஜையும் நடந்து முடிஞ்சாச்சு. இந்த வாட்டி குடியலப்பு பூஜை நடந்ததுக்கப்புறமா கோயிலில் அன்னதானம் போட்டிருந்தாங்க. பொங்கலும் சாம்பாரும் போட்டிருந்தாங்க. சரியான டேஸ்ட்டு, சுட சுட சாப்பிட்டோம், சூப்பராக இருந்துச்சு. இது முடிஞ்சதுக்கப்புறமா அப்பாவோட பாட்டு கச்சேரி இருந்துச்சு. அதை நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை பார்க்கலாம். பாய்.